Hi everyone. அனுராதபுர சிறைச்சாலையில் நடந்தது என்ன? ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற பெயரிலே ஜனாதிபதியின் பொது மன்னிப்பிற்கு முரணான பட்டியல் ஒன்றின் அடிப்படையில் அனுராதபுர சிறைச்சாலையிலிருந்து கைதிகள் எவ்வாறு விடுதலை செய்யப்பட்டனர்? நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் பவருக்கு எதிராக அதிகாரத்தை பயன்படுத்தியவர்கள் யார்? பல நிதி மோசடி குற்றச்சாட்டுக்கள் என இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான குற்றங்களுடன் தொடர்புபட்ட ஒருவர், அதிலும் சில நாட்களுக்கு முன்னரே நீதிமன்றம் தீர்ப்பளித்த ஒருவரை இவ்வாறு விடுதலை செய்வது. கடந்த வெசாக் தினத்தை முன்னிட்டு அனுராதபுர சிறைச்சாலையிலிருந்து இவ்வாறு பலரும் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். இதனுடன் தொடர்புபட்ட அனுராதபுர சிறைச்சாலை கண்காணிப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறைச்சாலை ஆணையாளர் பதவி நீக்கமும் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியுரிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஊழல், அதிகார மோசடி, பண மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என இலங்கையில் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இடம்பெற்று வரும் மிக பெரும் மோசடியாகவே காணப்படுகின்றது. தற்போதைய புதிய அரசாங்கத்திற்கு முன்னர் எழுபத்தி ஐந்து வருடங்களாக இலங்கையிலே இவ்வாறே அரசியல்வாதிகள் ஆட்சி அமைத்ததாக தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக குற்றமும் சாட்டி வருகின்றது. அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி மக்கள் வரி பணங்கள் ஊடாக சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கும் நிலையில் அதிகார துஷ்பிரயோகம் நடந்த சம்பவங்கள் பலவே இதுவரைக்கும் நடந்துள்ளது. அதிலும் மிக பெரும் ஏமாற்றாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவர் வெளியிட்ட பட்டியலையே மாற்றி வேறொரு பட்டியலை தயாரித்து குற்றவாளிகளை நிரபராதிகளாக விடுதலையும் செய்துள்ளனர். வெசாக் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பின் அடிப்படையில் கைதிகள் விடுதலை செய்வதற்காக ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டது. அந்த பட்டியலையே மாற்றம் செய்து அனுராதபுர சிறைச்சாலையில் இருந்த பலரும் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அதிலும் இருபத்தி ஐந்து குற்றங்களுக்கும் அதிகமான குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்ட ஒருவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இதுவே மிக பெரும் சர்ச்சையாகவும் மாறியிருந்து சமூக வலைத்தளங்கள் உட்பட பாராளுமன்றம் வரைக்கும் பேசப்பட்டிருந்தது. அதன் பின்னரே இந்த பிரச்சினை தொடர்பாக அரசாங்கத்திற்கும் தெரிய வந்திருந்தது. இவ்வாறு கைதிகளை விடுதலை செய்ததற்கு எதிராக சிறைச்சாலை ஆணையாளரை இடைக்கால பதவி நீக்கமும் செய்யப்பட்டுள்ளது. கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். அனுராதபுர சிறைச்சாலை கண்காணிப்பாளர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். சிஐடிக்கு அழைக்கப்பட்டு விசாரணை நடாத்தப்பட்ட நிலையிலே இவர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷார உபுல்தெனியவே பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று அனுராதபுர சிறையில் இருந்த அதுல திலகரத்ன என்பவரை விடுதலை செய்யப்பட்டதன் ஊடாகவே இந்த சம்பவம் பூதாகரமாக இருந்து வெடித்திருந்தது. அதன் பின்னரே இது தொடர்பான விசாரணைகள் நடாத்தப்பட்டு இதற்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கத்திற்கு முன்னர் இருந்த பலரும் ஜனாதிபதியின் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகமும் செய்திருந்தனர். அதில் மிக முக்கியமாக மைத்திரிபால சிறிசேன, ஞானசார தேரர் உட்பட பலரையும் விடுதலை செய்திருந்தார். பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர்கள், பல ஆண்டு தண்டனைகள் வழங்கப்பட்டவர்களுக்கு இவ்வாறு விடுதலை வழங்கப்பட்டது. அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலும் கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர் கூட விடுதலை செய்யப்பட்டிருந்தார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற பெயரிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டவர்களை விடுதலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறானவற்றை A K D Anura Kumara Dissanayake விமர்சித்திருந்தார். அவருடைய அரசாங்கமும் விமர்சித்திருந்த நிலையிலே அவருடைய அரசாங்கத்தில் அவர்களின் ஆட்சி காலத்திலேயே இந்த சட்டவிரோதமான செயற்பாடை ஜனாதிபதியின் பேரிலே பொது மன்னிப்பு என்ற பெயரில் ஜனாதிபதிக்கும் தெரியாமல் புதிய பட்டியலை தயாரித்து இவர்கள் விடுதலையும் செய்துள்ளனர். ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தை ஏமாற்றும் செயற்பாடாகவே இந்த செயற்பாடு இடம்பெற்றுள்ளது. அதிலும் ஜனாதிபதியின் பட்டியலை கூட மாற்றும் அளவிற்கு அதிகாரம் இவர்களுக்கு யார் வழங்கியது என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. எனவே இவர்கள் பணத்தினை பெற்றுக்கொண்டு இவ்வாறானவர்களை குற்றவாளிகளை விடுதலை செய்திருந்தார்களா, அல்லது சிலரின் அழுத்தங்களுக்காக அரசியலுக்காக விடுதலை செய்திருந்தார்களா, அல்லது இவர்களின் சுயநலத்திற்காக இவர்களுடன் இருந்த டீல் காரணமாக விடுதலை செய்யப்பட்டார்களா என்ற பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. அதுல திலகரத்ன என்பவர் பல நிதி மோசடி குற்றச்செயல்களுடனும் தொடர்பு பட்டவர். எனவே இது தொடர்பாக முழுமையான விசாரணைகள் நடாத்தப்பட்டாலே எந்தெந்த அதிகாரிகள் இந்த பிரச்சனையுடன் தொடர்பு பட்டவர்கள், எத்தனை பேர் இதன் ஊடாக விடுதலை செய்யப்பட்டுள்ளனர், அனுராதபுர சிறைச்சாலையில் நடந்த அனைத்து சம்பவங்களும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். எனவே இந்த பிரச்சனைகள் தொடர்பாக முழுமையாக விசாரிக்கப்பட்டு அனைவருக்கும் சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்க வேண்டும். இவர்கள் இந்த பிரச்சனையுடன் தொடர்பு பட்டால் அதற்காகவும் இவர்களுக்கு தண்டனை வழங்கி இவர்களுக்கான தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். சட்டத்தையும் அதிகார துஷ்பிரயோகத்தையும் செய்தவர்களுக்கு எதிராக தண்டனைகள் சரியாக வழங்கப்பட்டாலே இதன் பின்னர் இவ்வாறான குற்றச் செயல்களில் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஈடுபடுவதற்கு அஞ்சுவார்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.